Hi viewers, welcome to Helan's info. வின்சென்ட்னு ஒருத்தர் இறந்து போகிறாருங்க. இவரோட அந்த டீகேயிங் ப்ராசஸ் இருக்குங்களா, டெத்தோட டீகேயிங் ப்ராசஸை ரிசர்ச் பண்ணுறதுக்காக ஒரு ரிசர்ச் டீம் இவரோட காஃபினில் சில கேமராஸ்லாம் ஃபிட் பண்ணி அதோட வீடியோஸை எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வீடியோ ரிலீஸ் ஆன உடனே பயங்கர ஷாக் ஆகுறாங்க இந்த ரிசர்ச் டீம். அப்படி அந்த வீடியோவில் என்ன தான் பார்த்தாங்க, அதை பற்றி தான் டீட்டெயில்டாக நம்மளோட வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ வந்து ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ஃபுல் வீடியோவை பாருங்கள். வின்சென்ட்னு ஒருத்தர் ரொம்பவே மிகப்பெரிய கோடீஸ்வரருங்க. ஏன் அப்படின்னா அவங்க அப்பா வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறாரு. எல்லாமே நல்லாவே போயிட்டுருக்க ஒரு சமயம்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க அம்மாவும் வந்து ஒரு டாப் சர்ஜன். இதனால வீட்டில் காசுக்கான எந்த ஒரு பற்றாக்குறையும் இல்லை. வின்சென்ட்டும் வந்து காசு இருக்குதேன்னு சொல்லிட்டு ஊதாரியெல்லாம் இல்லை, ஒரு நல்ல பையனாக தான் வளர்ந்து வராரு. எல்லா ஒழுக்கம், எல்லாம் தேவையான எல்லா விஷயமும் அந்த பையனுக்கு கிடைக்கிது. இவருக்கு ஒரு 18 வயசு இருக்கும்போது இவங்க அம்மா வந்து கேன்சர்னால இறந்து போகிறாங்க. இதனால ஃபேமிலியே உடஞ்சி போன சுச்சுவேஷன் சொல்லலாம். அப்பாவும் பையனும் ரொம்பவே சேடாக இருக்காங்க. அப்பா வந்து பையன் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் எனக்கு பிஸ்னஸ்லாம் சொல்லிக் கொடுங்க, நான் பிஸ்னஸில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணேன்னா என்னோட சேட்னஸ் கொஞ்சம் குறையும், எமோஷ்னலாக கொஞ்சம் நான் ஸ்ட்ராங் ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதனால அப்பாவும் வந்து நூக் அண்ட் கார்னர் அந்த பிஸ்னஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும், என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க. இதை வச்சு வின்சென்ட்டும் டாப் லெவலுக்கு பிக்கப் பண்ணிடுறாரு. இந்த டைமில் தான் வந்து வின்சென்ட் சொல்கிறாரு, அப்பா நீங்களும் ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதனால வின்சென்டோட அப்பாவும் வந்து ஒரு கல்யாணம் பண்ணுறாரு. ஆனால் அந்த லேடிக்கு வந்து ஆல்ரெடி ஒரு பொண்ணு இருக்குது, ரீதான்னு சொல்லிட்டு. எல்லாமே நல்லா போயிட்டுருக்குதுங்க. கொஞ்சம் காலகட்டத்தில் வின்சென்ட்டோட அப்பா இறந்து போகிறாரு. இதனால என்னடா நம்மளுக்கு உறவுகளே இல்லாமல் போகுதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கும் போது தான் இந்த ஸ்டெப் மதரும் ஸ்டெப் சிஸ்டரும் முன் வராங்க. அவங்க வந்து வின்சென்ட்டை வேற லெவலுக்கு பார்த்துக்கிறாங்கங்க. சாப்பிட்டியா, வெச்சியா, வீடு க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் வின்சென்ட்க்கு பார்த்து பார்த்து செய்கிறாங்க. இதனால வின்சென்ட்டும் வந்து அவங்கள நம்ப ஆரம்பித்து அவங்களுக்காக எல்லாமே செஞ்சிட்ருக்காரு. ஆக்சுவலாக வின்சென்ட் ரொம்பவே நல்ல பர்சன். இவர் இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் எடுத்து பண்ணும்போது வேற லெவலுக்கு இவர் வளருது மட்டும் இல்லாமல் சொசைட்டிக்குமே நிறைய சேவைகள் செய்கிறாருன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த டவுனில் ஒரு ஹாஸ்பிட்டல் தேவைப்படுறது, அதுக்கு இவரோட சொந்த காசை போட்டு அந்த ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்குறாரு. இந்த மாதிரி ரொம்பவே ஒழுக்கமான ஒரு பையனாகவே வின்சென்ட் திகழ்ந்துட்டு இருக்காரு. ஒரு நாள் ரீட்டா வந்து வின்சென்ட்டை பார்க்கறதுக்காக வராங்க. வந்து வீடு டோரை தட்டுறாங்க. ரொம்ப நேரம் தட்டியும் வந்து வின்சென்ட் திறக்கலன்னொடனே அங்கே இருக்க விண்டோ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் ரீட்டாக்கு தெரிய வருது, வின்சென்ட் பெட்லேருந்து கீழே விழுந்துட்டு இருக்காரு, சம்திங் is wrong அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் ஆனவங்க உடனே வின்சென்ட்டை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகும்போது டாக்டர்ஸ்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது வின்சென்ட்க்கு பல்ஸ் இல்லை, அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணுறாங்க. இதனால ரீதாக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே டாக்டர் சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லைம்மா, இவரோட போஸ்ட்மார்ட்டம் பண்ணோம் அப்படின்னா எதனால இவரோட இறப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம்னு சொன்னோன்னே ரீதா சொல்கிறாங்க, இல்லை இல்லை, வின்சென்ட்க்கு ஆல்ரெடி ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதுக்கான டேப்லெட்ஸ்லாம் அவர் எடுத்துகிட்டு வந்தார், அதனால தான் அவர் இறந்துருப்பார், அது மட்டும் இல்லாமல் இவருக்கு இந்த போஸ்ட்மார்ட்டம் அது மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை, அதனால அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாரு. உடனே டாக்டர் வந்து சரிம்மா நீ சொல்கிறதுக்கெலாம் ப்ரூஃப் இருந்துச்சுன்னா நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ண தேவையில்லை அப்படின்றாங்க. ஸோ அதுக்கான ப்ரூஃபும் வந்து ரீட்டா சப்மிட் பண்ணுறாங்க.
இப்போ வந்து இந்த ஃபியூனரல் வந்து வேறு லெவலுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரீதா யோசிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அங்கே இருக்க எல்லாருக்குமே வந்து வின்சென்ட்டை ரொம்பவே பிடிக்கும். இதனாலேயே இந்த ஃபியூனரல் வந்து கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ரீதா நினச்சி நெட்டில் சர்ச் பண்ணுறாங்க, ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு. அப்போ தான் வந்து ஒரு ரிசர்ச் டீமை வந்து இவங்க பார்க்குறாங்க. என்னென்னா அந்த ரிசர்ச் டீம் வந்து ஒரு டெட்டோட டீகேயிங் ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறது அவங்களோட வேலை. இந்த மாதிரி யாராவது முன் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை வந்து செட்டில் பண்ணுவாங்க. இதனால ரீதா என்ன நினச்சாங்க அப்படின்னா, வின்சென்ட் இறந்தும் அவர் மூலியமாக கிடைக்கிற அமௌண்ட்டை நம்ம ஆர்ஃபனேஜ் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் ஒரு ரெஸ்ட் இன் பீஸில் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐடியாவை இவர் கையாளுறாங்க. இதனால் அந்த ரிசர்ச் டீமுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இவர் இறந்து போயிட்டாரு, இவருக்கு நீங்கள் ரிசர்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவல் கொடுக்குறாங்க. அந்த ரிசர்ச் டீமும் வராங்க. ஃபியூனரும் வந்து வேறு லெவலுக்கு வந்து அங்கே நடக்குதுங்க. எல்லாரும் வராங்க, பார்க்குறாங்க, எல்லாமே முடிஞ்சிட்டு பின்னாடி இந்த காஃபின் அவங்க புதைக்கும் போது அந்த காஃபினில் சில கேமராஸ்லாம் ஃபிட் பண்ணுறாங்க. ரிசர்ச் டீமும் வந்து எல்லா கேமராஸ்லாம் ஃபிட் பண்ணி ஃபியூனரெல்லாம் முடிஞ்சிட்டு அவங்க வந்து அவங்க ஸ்டூடியோக்கு போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஃபர்ஸ்ட் வீடியோ வரதுக்காக. இங்கே ரீதா எல்லா வேலையும் முடிச்சு ரொம்ப சோர்வாக இருக்கனால வின்சென்ட் வீட்லேயே வந்து தங்கிடுறாங்க. இப்போ இந்த ரிசர்ச் டீம் வந்து என்ன இவங்க ஆப்ரேட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த கேமரா அங்கே ஃபிட் பண்ணியிருக்காங்களா காஃபினில், அது எவ்ரிடே ஈவினிங் 7 o'clockலேருந்து நெக்ஸ்ட் டே காலைல 7 o'clock வரைக்கும் அந்த டீகேயிங் ப்ராசஸில் என்னென்ன நடக்குதோ அதெல்லாம் வீடியோவாக கேப்சர் பண்ணி இவங்களுக்கு சென்ட் பண்ணும். இந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கான வீடியோஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கும். இதுதான் இவங்களோட கான்செப்ட். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு வீடியோ ப்ரொடியூஸ் ஆகுதுங்க. இதை பார்த்தோன்னே அந்த ரிசர்ச் டீம் வேறு லெவலுக்கு ஷாக் ஆகி உடனே அந்த வீடியோ எடுத்துகிட்டு போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸுமே என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணிவிட்டு ரீதா எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. ரீதா வந்து வின்சென்ட் வீட்டில் இருக்கிறதுனால அங்கே வந்து நெக்ஸ்ட் டே காலை ஃபுல்லாக சரௌண்ட் பண்ணிடுறாங்க. என்னடா சத்தம், யாரோ நம்மளை கூப்பிட்ற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ரீதா எழுந்து போய் வெளியே பார்க்கும்போது போலீஸ் இருக்காங்க. உடனே லைட்டாக பயம் வருது. ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க. போலீஸை வீட்டுக்குள்ளே விடாத மாதிரி டோரும் க்ளோஸ் பண்ணுறாங்க. போலீஸும் விட்டு வைக்கலங்க. டோரை உடச்சி ரீதாவை கையும் களமாக பிடிச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போய் விசாரிக்கிறாங்க. என்னடா என்ன நடந்திருக்கும் இங்கே விசாரிக்கிறாங்க அப்படின்னு தானே நீங்கள் டவுட் பண்ணுவீங்க. இங்கே தான் ஃபுல் ட்விஸ்டே இருக்குதுங்க. இப்படி விசாரிக்கும் போது தான் வந்து ரீதா உண்மையாக சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, வின்சென்ட் கிட்ட நிறைய டைமண்ட் ஜுவல்லரிஸ் இருந்துச்சாம். அது எப்படியாவது கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் இவங்க ரொம்ப பாசமாக பழகிருக்காங்க. என்ன பாசமாக பழகுனாலுமே வந்து வின்சென்ட் எதுவும் கிஃப்டாவோ இல்லை எதுவுமே வந்து இவங்களுக்கு அந்த டைமண்ட் ஜுவல்லரிஸ் கொடுக்கல. இதனால ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, காஃபியில் கொஞ்சம் தூக்கு மருந்து கலக்கி வின்சென்ட்க்கு கொடுத்துட்டு அவரை தூங்க வச்சுட்டு வீடு ஃபுல்லாக சர்ச் பண்ணியிருக்காங்க, இந்த டைமண்ட் ஜுவல்லரிஸ்லாம் கிடைக்குமான்னு. ஆனால் ஒரு கட்டத்தில் எதுவும் தேடியும் அங்கே வந்து டைமண்ட் ஜுவல்லரிஸே இல்லை. அந்த சமயத்தில் தூங்கிட்டு இருந்த வின்சென்ட் பெட்டு கீழே விழுந்துறதுனால ஐயோ ஏதாவது ஆயிருக்குமான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் பார்க்க போகும்போது தான் தெரியுது அவர் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. அதனால ஏதாவது கேஸ் ஆகிடும், போஸ்ட்மார்ட்டத்தில் வந்து தெரிய வரும்னு சொல்லிட்டு தான் இவங்க இந்த ஃபேக்கான அவருக்கு ஹார்ட் பேஷண்ட்டு, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கு மெடிசன்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு ஃபேக்கான ப்ரூஃப் எல்லாம் டாக்டருக்கு சப்மிட் பண்ணதெல்லாம் தெரிய வருது. இந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் நடந்துட்டு இருக்கும் போது வின்சென்ட் அங்கே வராருங்க. இதை பார்த்த ரீதாவுக்கு பயங்கர ஷாக். எப்படி வின்சென்ட் இங்கே நிற்கிறாரு, நேற்று தான் ஃபியூனரல்லாம் முடிஞ்சிச்சுல அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் வந்து நியூஸ் வெளியே வருது. என்ன அப்படின்னா, இந்த ரிசர்ச் டீம் வெயிட் பண்ணுறாங்க இல்லையா, அப்போ ஃபஸ்ட்டு வீடியோ ரிலீஸ் ஆகுது.
இந்த வீடியோவில் வந்து வின்சென்ட் ரொம்ப மூச்சு திணறல பண்ணுற மாதிரி இருந்தது. உடனே போலீஸ்கிட்ட காமிச்சு அந்த பாடியை ரெஸ்கியூ பண்ணுறாங்க. அப்போ வின்சென்ட் என்ன நிலைமையில இருந்தார் அப்படின்னா, இவர் டோஸ் ஓவராக சாப்பிட்டதுனால, தூக்கு மாத்திரை டோஸ் ஓவராக இருந்ததுனால இவருக்கு பல்ஸ் காமிக்கல. அந்த டோஸ் வந்து கம்மியாக கம்மியாக இவரோட உயிரோடு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த நிலைமைக்கு வந்ததுனால டாக்டர் சில மெடிசன்ஸ்லாம் கொடுத்து எல்லாத்தையும் க்யூர் பண்ணி அவரை வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ வின்சென்ட் இப்போ உயிரோடு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச ரீதாவுக்கு பயங்கர ஷாக்கு. காலில் விழுந்து கதறாங்க, தயவு செஞ்சு என் மேலே கேஸ்லாம் போட்டுறாதீங்கன்னு. ஆனால் வின்சென்ட்க்கு பயங்கர கடுப்பு, என்னடா நம்ம நம்பணும் ஒருத்தர் இப்படி நம்மளை ஏமாத்திட்டாங்களேன்னு சொல்லிட்டு கேஸ் போடுறாங்க. இதனால ரீதாக்கு வந்து லைஃப் டைம் சென்டென்ஸ் கிடச்சிருதுங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம ஒருத்தரை நம்பினாலுமே வந்து நம்ம சில விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது ஜஸ்ட் ஸ்டோரியில், இது ஒரு ரியல் லைஃப் இன்சிடென்ட் ஃப்ரான்ஸில் 2005 நடந்ததுங்க. இவர் வந்து அந்த ரெண்டு பேரும் என்ன தான் பழகுனாலும் அவங்க மேலே நம்பிக்கை இருந்தாலுமே வந்து இவருக்கான பர்சனல் வெல்த்து அந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே பேங்க்கில் வச்சு சேவ் பண்ணதுனால தான் இன்றைக்கி இவரோட வெல்த் காப்பாற்றப்பட்டிருக்கு. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலை like, share, comment and subscribe பண்ண மறக்காதீங்க.